இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யாக்கோபு முதலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களை, நஷ்டங்களை, போராட்டங்களை இதையெல்லாம் சகித்து கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழணும் என்கிற எண்ணத்தோடு தன்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும் பொழுது என்ன செய்யறோம்? ஏன் ஆண்டவரே, எப்படி ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த சோதனை, எதுக்கு இந்த கஷ்டம், நான் உங்களை தான் நான் பின்பற்றி கொண்டு வருகிறேன், ஏன் எனக்கு இந்த போராட்டங்கள்? இப்படியாக நாம என்ன செய்கிறோம்? ஆண்டவரிடத்துல நம்ம கொஸ்டின் கேட்கிறோம். ஆனால் வார்த்தை என்ன சொல்கிறது? அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அவர் நம்மை சோதிக்கிறவர் அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற வேண்டாத காரியங்களை விலக்கி போடுவதற்காக சில சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையில அவர் அனுமதிக்கிறார். நம்மை சோதிப்பதற்கு அவர் யாரு? அவர் நம்ம அவர் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் நம்முடைய பரம தகப்பனுங்க, நம்ம அப்பா, நம்ம அப்பா. அவர் எப்படி தேவையில்லாம நம்ம சோதிப்பாரு? அப்போ நமக்கு ஒரு சோதனையை அவர் கொடுக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கையை அவர் என்னப்படுத்துகிறார்? சீர்படுத்துகிறார். நம் நல்ல ஓட்டத்தை ஓடும்படியாக நம்ம அவர் கரம் பிடித்து நம்ம இழுத்து கொண்டு வருகிறார். அதான் அதனுடைய அர்த்தம். இந்த கழுகு குஞ்சும் இப்படி தான் நினைக்கும். இந்த கழுகு குஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த தாய்ப்பறவை என்ன செய்யும்? அழகா ஒரு கூடை கட்டி, பஞ்சு மாதிரி நல்ல கூடை கட்டி அந்த குஞ்சை அதில் வச்சுட்டு வேண்டிய நேரத்தில் அதுக்கு வேண்டிய உணவெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கும். இந்த கழுகு குஞ்சு அப்படியே நினைக்கும், பா என்ன அழகான கூட்டில் நம்ம இருக்கோம், நேரத்துக்கு நேரம் நமக்கு சாப்பாடு கிடைக்குது, இப்படியே இருந்தால் எப்படி இருக்கும்? தன்னுடைய வாழ்க்கையில அது தன்னுடைய பறக்க வேண்டிய நேரத்தில் பறக்காம இப்படி சுய இச்சையிலே அந்த கூட்டுக்குள்ளே இருந்து நல்ல ஒரு பெரிய பருந்து ஆகிடுச்சுன்னா, நல்ல பெரிய கழுகு ஆயிடுச்சுன்னா அதால் பறக்க முடியாது, கீழே பொத்துனி விழுந்து மரணத்தை தான் சந்திக்கும். இது அந்த தாய் பறவைக்கு தெரியும். உடனே இந்த தாய் பறவை என்ன செய்யும்? நீ இந்த சுய இச்சையில இருந்தது போதையா, நீ வெளியே வாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு குஞ்ச அப்படியே தூக்கி தன்னுடைய சிறகு மேலே வச்சு மேலே பறந்து கொண்டு போகும், அப்படியே கீழே தள்ளி விடும். இந்த கழுகு குஞ்சு என்ன நினைச்சு கொண்டு வரும்? அழகான கூட்டில் இருந்தேனப்பா, நல்ல சுகமா இருந்தேனே, நல்ல சுகமா எனக்கு சாப்பாடு கிடைச்சத, தாய்ப்பறவையே ஏன் என்னை இப்படி துன்பப்படுத்துகிறாய், ஏன் என்னை சோதனைப்படுத்துகிறாய்ன்னு சொல்லி கீழே இறங்கி வரும். உடனே அந்த தாய்ப்பறவை விட்டுருமா? கீ மறுபடியும் அது தாய்ப்பறவை வேகமாக கீழே வந்து அந்த சிறகு மேலே அப்படியே தூக்கி மேலே கொண்டு போகும், மேலே கொண்டு போய் மேலே கொண்டு போய் அப்படி மறுபடியும் கீழே தள்ளிவிடும். இப்படியாக அது நடந்து கொண்டு இருக்க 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 இந்த கழுகு குஞ்சு என்ன செய்யும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய சிறகை அடிக்க ஆரம்பிக்கும். அப்படியே சிறகை அடிக்க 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 தானும் அந்த பறவையை போல, அந்த தாய் பறவையை போல பறக்க ஆரம்பிக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இவை எல்லாவற்றையும் நம்ம பார்த்து கொண்டு, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த சோதனை, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம், இப்படி நாம் ஆண்டவரை கேள்வி கேட்பதை விட்டுட்டு, எதற்காக எனக்கு இந்த சோதனை, இந்த சோதனையில் நான் படிக்க வேண்டிய பாடங்கள் என்ன, நான் கற்றுக்கொள்ள வேண்டியவை என்னென்ன இருக்கிறது, இதையெல்லாம் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரிடத்துல கேட்டு அந்த காரியங்களை விட வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அந்த சோதனையை நம்ம தாங்கி கொண்டு அந்த சோதனையிலிருந்து நம்ம வெளியே வரும் பொழுது புதிய ஒரு பலனோடு நம்ம வெளியே வருவோம். அப்படிதான் அந்த கழுகு குஞ்சு வந்தது பாரு பாருங்களேன். அந்த கூட்டுக்குள்ளேயே இருந்து அப்படியே ஆஹா எவ்வளோ சுகமாக இருக்கிறதுன்னு சொல்லி அந்த வாழ்க்கையை அதை விட்டுட்டு அந்த சோதனையை சகித்து கொண்டு அது சிறகடித்து மேலே பறந்து ஒரு புதிய உருவம், ஒரு புதிய வாழ்க்கை அதுக்கு கிடைக்கிறது. அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த சோதனையிலிருந்து நம்ம வெளியே வரும் பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு புதிய பலனையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். God bless.